ஆனி புஷ்யம் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ இந்த புஷ்ய நட்சத்திரம் அப்படின்னா என்ன, இந்த புஷ்ய நட்சத்திரத்தினுடைய சிறப்புகள் என்ன, இந்த புஷ்ய நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் என்ன, இந்த புஷ்ய நட்சத்திரத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்றங்கள், என்னென்ன வளர்ச்சி ஆனி மாதத்தில் வரக்கூடிய புஷ்ய நட்சத்திரம் அப்படின்னா இப்போ வருகின்ற வெள்ளிக்கிழமை 27ஆம் தேதி புஷ்ய நட்சத்திரத்தில் தாங்க வருது. அப்படின்னாலே வந்து வளமை, செழுமை, வளர்ச்சி அப்படின்னு அர்த்தம்னு சொல்றாங்க. ஸோ அந்த வகையில அந்த புஷ்ய நட்சத்திரம் இந்த ஆனி மாதத்துல வெள்ளிக்கிழமை ஞானம், இந்த மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் அதிபதியா இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியுமே புஷ்ய நட்சத்திர மாதத்திலையும் வரக்கூடிய இந்த புஷ்ய நட்சத்திரத்திலையும் நீங்க இந்த விஷயங்களை செய்யலாம். ஆனா ஆனி மாதத்துல இது வெள்ளிக்கிழமை வருது. இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் வணக்கம். ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். ரொம்ப நாள் கழித்து உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இடத்துல எனக்கு தோணுனது தான், காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. அதாவது சமயம் அறிந்து உதவி செய்யக்கூடிய அந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அந்த உலகத்தை விட பெரிய விஷயம் அப்படின்றது தான். அதுதான் என் லைஃப்லேயும் நடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த ஆர்த்தி விலாக் அப்படின்றதும் லைஃப்ல வந்து என்னடா இதுக்கப்புறம் நம்ம மூவ் ஆவோமா, நம்ம ஒரே இடத்துல நின்றுடுவோமா அப்படின்னு தேங்கி நிற்கும் பொழுது ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த ஆர்த்தி விலாக். அது ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டால தான் லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைச்சாங்க. அதே மாதிரி தான் லைஃப்ல திருப்பி நடுவில் வந்து ஒரு சின்ன பிரேக் அப்படின்றது எடுத்திருக்கோம் அப்படின்னும் பொழுதும் திரும்பி நம்மளால மீண்டு வர முடியுமா அப்படின்னா எஸ், நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற அந்த தைரியத்தோட நம்பிக்கையோட தான் திருப்பி நான் உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். ஸோ என்னதான் லைஃப்ல வந்து ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலுமே நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம எப்பவுமே விடவே கூடாது. அதை நம்ம எப்பவுமே காதலிச்சோம், அது மேலே எப்பவுமே ஒரு அன்பையும் ஒரு கடமை உணர்வையும் ஒரு பொறுப்பையும் உண்மையும் நம்ம வச்சிருந்தோம்னா நிச்சயமா அந்த விஷயம் நம்மளை விட்டு கை நழுவி போகாதுன்ற நம்பிக்கையில தான் திரும்பி நான் உங்க முன்னாடி வந்திருக்கேன். பட் இனிமேல் ஆர்த்தி விலாக் அப்படின்றது வெறும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் மட்டும் இல்லாம பல விஷயங்களை நம்ம வந்து இதுல உள்ள கொண்டு வர போறோம். அதற்கான ஒரு தேடலுக்கு கூட இந்த பிரேக்ல நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் நம்மளுடைய ஆர்த்தி விலாக் மூலமா நீங்க ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிஞ்சுக்க போறீங்க, பொதுநலன் சார்ந்து இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள், இதுல நமக்கு என்னென்ன சாதக பாதகங்கள்லாம் இருக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்க போறீங்க. மருத்துவம் சார்ந்த பல விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய தேடல்கள், இது எல்லாவற்றையும் சேகரித்து உங்களுக்கு என்னுடைய அன்பான ஃபாலோவர்ஸ்க்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக நான் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுடைய அன்பை நான் எதிர்பார்க்குறேன்.
லைஃப்ல எல்லாருக்குமே வந்து ஒரு இடத்துல பிரேக் அப்படின்றது ஆகும், உடஞ்சு போவோம், உட்காருவோம், அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். ஆனால் கொஞ்சம் கூட யோசிக்காம உங்களுக்கு எது மேலே பேஷன் அதிகமாக இருக்கோ, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப விரும்பி ரசித்து செய்கிறீங்களோ அதை மட்டும் கைவிட்டுடாதீங்க. தொடர்ந்து அது மேலே நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை கீழே இறக்குச்சோ அதுலேருந்தெல்லாம் மீண்டு நம்ம வரத்துக்கு அந்த ஒரு பிடித்த விஷயம் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு உங்க வாழ்க்கையில தங்கம் நிலைக்கட்டும், தங்கம் சேரட்டும், தங்கம் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். ஏன்னா இப்போ இந்த பதிவை நீங்க முழுசா பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தை சேர்க்கறதுக்கான ஒரு அற்புதமான வழியை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த வழி கண்டிப்பா இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைவடையும். ஏன்னா நம்ம பேச போறது அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நாளை பத்தி பேச போறோம். ஆனி புஷ்யம் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஸோ இந்த புஷ்ய நட்சத்திரம் அப்படின்னா என்ன, இந்த புஷ்ய நட்சத்திரத்தினுடைய சிறப்புகள் என்ன, இந்த புஷ்ய நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் என்ன, இந்த புஷ்ய நட்சத்திரத்துல நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில என்னென்ன ஏற்றங்கள், என்னென்ன வளர்ச்சி நடக்க போகுது அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போறோம். புஷ்ய நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூசம் அப்படின்றது தான் புஷ்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நட்சத்திரங்கள்லேயே 8வது நட்சத்திரமா வரக்கூடியது தான் புஷ்ய நட்சத்திரம். ஆனி மாதத்துல வரக்கூடிய புஷ்ய நட்சத்திரம் அப்படின்னா இப்ப வருகின்ற வெள்ளிக்கிழமை 27ஆம் தேதி புஷ்ய நட்சத்திரத்துல தாங்க வருது. ஸோ இந்த நாளை எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 27ஆம் தேதி ஜூன் 27 2025 வெள்ளிக்கிழமை புஷ்ய நட்சத்திரம் வருது. அதாவது பொதுவாகவே புஷ்ய நட்சத்திரம் அப்படின்றது ரொம்பவும் மங்களகரமான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. புஷ்யம் அப்படின்னாலே வந்து வளமை, செழுமை, வளர்ச்சி அப்படின்னு அர்த்தம்னு சொல்றாங்க. ஸோ அந்த வகையில அந்த புஷ்ய நட்சத்திரம் இந்த ஆனி மாதத்துல வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளி அப்படின்னாலே சுக்கிரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த நாள்ல புஷ்ய நட்சத்திரம் வருது அப்படின்றது ரொம்ப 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 விசேஷமான ஒண்ணு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எளிமையான ஒரு விஷயம் தான். ஒவ்வொரு நாளுமே குளிகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நேரம் சொல்லுவோம். இந்த குளிகை நேரத்துல செய்யக்கூடிய விஷயம் மட்டும் வளரும். அதனால நல்ல விஷயங்களை மட்டுமே குளிகை நேரத்துல பண்ணுங்க. மருந்து சாப்பிட்றது, ஹாஸ்பிட்டல் போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், கடன் வாங்குறது, இதெல்லாம் குளிகை நேரத்துல பண்ணாதீங்க. ஏன்னா அது அப்படியே வளர்த்து கொடுத்துட்டே இருக்கும். அதனால நீங்க தங்கம் வாங்குறீங்களா அதை செய்யுங்க, படிக்கிறீங்களா அதை செய்யுங்க, புதுசா ஏதேனும் ஒரு விஷயம் தொடங்க போறீங்களா குளிகை நேரத்துல நல்ல விஷயங்களை செய்யுங்க, அது வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குளிகையை விட பன்மடங்கு பலன் தரக்கூடியது தான் புஷ்ய நட்சத்திரம். அந்த புஷ்ய நட்சத்திரம் ஆனி மாதத்துல வெள்ளிக்கிழமை வருது, சுக்கிரனோட இணைந்து வருது அப்படின்றது தான் அதனுடைய கூடுதல் அம்சமா இருக்கு. பொதுவா புஷ்ய நட்சத்திரத்துக்குரிய கடவுள் அப்படின்னு நம்மளை யார் சொல்றாங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி, சனி பகவான், பெருமாள். மூணு பேருமே பாருங்களேன் மூன்று விதத்துல உயர்ந்தவர்களாக இருக்காங்க. சனி கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கொடுக்கிற மாதிரி யாராலையுமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா புஷ்ய நட்சத்திரம். இன்னொருத்தர் தட்சிணாமூர்த்தி, குரு. நமக்கு படிப்பு, ஞானம், இந்த மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் அதிபதியா இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியுமே புஷ்ய நட்சத்திரத்தினுடைய கடவுளாக இருக்காங்க.
ரெண்டிற்கும் மேல பெருமாள், பெருமாள் கிட்ட நம்ம போய் நம்ம நிலை கொண்டு நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவரால் அள்ளி கொடுக்க முடியாத விஷயம் அப்படின்றதே எதுவுமே கிடையாது. செல்வ வளத்துல நம்மளை வந்து அப்படியே திளைக்க செய்யக்கூடிய கடவுள். இந்த மூன்று கடவுளுமே நிறைந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் புஷ்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த நட்சத்திரத்தன்று வெள்ளிக்கிழமை வரதுனால வெள்ளி ஓரை 3 ஓரைகள் வரும். காலையில வரும், அதிகாலையில வரும், 6 to 7 அந்த நேரத்துல விளக்கேத்தி வீட்டுல வழிபாடு செஞ்சிருங்க. 27ஆம் தேதி காலையில 6 to 7 கரெக்டா வீட்டுல அழகா ஒரு மண் விளக்கு இருந்தா கூட பரவாயில்ல, அதை அழகா விளக்கேத்தி வழிபாடு செஞ்சிருங்க. மதியம் உங்களால முடிஞ்சாலோ இல்லை இரவு நேரத்துல உங்களால முடிஞ்சாலோ, மதியம் வரக்கூடிய ஓரை 12 to 1 இருக்கலாம், இல்லை இரவு வரக்கூடிய 8 to 9 இருக்கலாம். நீங்க வந்து ஏதேனும் ஒரு தங்க நகை கடைக்கு போயிட்டு ஒரு தங்கத்தை நீங்க வாங்குங்க. என்னங்க பேசிட்டீங்க, இந்த காலகட்டத்தை தங்கம்னு சொல்றதே காஸ்ட்லியா இருக்கு, நீங்க தங்கத்தை வாங்குன்னு சொல்றீங்கன்னு. அதாவது ஒரு தங்கம் வாங்குறீங்க, அது வளரும் அப்படின்னா நான் சொல்ற மாதிரி 10 சவரன் 20 சவரன் 30 சவரன்லாம் வாங்கணும்னு நான் சொல்லவே இல்லை. மில்லி கணக்குல கூட வாங்கலாம். உங்க கையில எவ்வளவு காசு இருக்கோ அந்த காசுக்கு எவ்வளவு மில்லி தங்கம் கிடைக்குதோ அந்த தங்கத்தை போய் வாங்குங்க. ஆனா அது எப்ப செய்யணும் அப்படின்னா புஷ்ய நட்சத்திரம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரை, மதியம் வரக்கூடிய 12ல இருந்து 1 மணியா இருக்கலாம், இரவு வரக்கூடிய 8ல இருந்து 9 மணியா இருக்கலாம். இந்த நேரத்துல போய் நீங்க அந்த தங்கத்தை வாங்கி உங்க வீட்டுல எடுத்துட்டு வந்து அந்த தங்கத்தை வந்து பூஜை அறையில வச்சு அழகா சாமிக்கு விளக்கேத்தி பூவெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மனதார வேண்டி இந்த தங்கம் எங்க வீட்டுல தங்கணும், இந்த தங்கம் எங்க வீட்டுல அப்படியே தழைத்து வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அன்றைய அந்த புஷ்ய நட்சத்திர நாள் முழுக்க அது அந்த சாமி அறையிலேயே பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் நீங்க அதை எடுத்து என்ன பயன்பாட்டுல பயன்படுத்தணுமோ கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இது எல்லா நட்சத்திரங்களும் நிறைந்த மாதங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய இந்த புஷ்ய நட்சத்திரத்திலையும் நீங்க இந்த விஷயங்களை செய்யலாம். ஆனா ஆனி மாதத்துல இது வெள்ளிக்கிழமை வருது. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இந்த புஷ்ய நட்சத்திரத்தினுடைய பலன்களை நீங்க அனுபவிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ரொம்ப பண கஷ்டமா இருக்கு, தங்கம் சேர்க்கணும்னு நினைக்கிறேங்க, சேர்க்கவே முடிய மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நான் சொன்ன இந்த விஷயத்தை வர வெள்ளிக்கிழமை நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுல பிள்ளைங்க படிக்கவே மாட்டேங்குதுங்க, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னா புஷ்ய நட்சத்திரத்துக்கு உகந்த கடவுள்ல ஒருத்தர் தட்சிணாமூர்த்தின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா அந்த நேரத்துல நீங்க குழந்தைங்களை கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு நல்லா சாமி கிட்ட வேண்டுதல் பண்ணிட்டு ஒரு புத்தகமோ பேனாவோ வாங்கிட்டு வந்து சாமி அறையில வச்சுட்டு அன்னைக்கு அந்த குழந்தைய உட்கார்ந்து படிக்க சொல்லுங்க. கண்டிப்பா அந்த குழந்தையினுடைய படிப்புலையும் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்க தொடர்ந்து பார்ப்பீங்க. நாளும் கிழமையும் கண்டிப்பா பெரியவங்க பார்த்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுல எந்தவித தப்புமே கிடையாது. ஏன்னா அதை செய்யும் பொழுது அப்ப கிடைக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டி நம்மளை நிச்சயமா அடுத்த நிலைக்கு வளர்றதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். அப்படின்னும் பொழுது இந்த ஆணி புஷ்யத்தை கண்டிப்பா நீங்க யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வர வெள்ளிக்கிழமை புஷ்ய நட்சத்திரம் சுக்கிர ஓரையில தங்கம் வாங்குறீங்க, உங்க வீட்டை வளமையான செழுமையான ஒரு வீடாக நீங்க வந்து மாத்துறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தந்தது அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. வீட்டுல பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களால நடந்து வர முடியும் அப்படின்னா பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்துல பெருமாள் கோயில் இருக்கு அப்படின்னா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அந்த புஷ்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த ஓர நேரத்துல இரவு நேரத்துல நீங்க கொஞ்சம் அப்படியே கைத்தாங்களா அவங்கள கூட்டிட்டு அந்த பெருமாள் ஆலயத்துக்கு கூட்டிட்டு போய் அவங்கள வழிபட செய்யுங்க. கண்டிப்பா அவங்க உடம்புல இருக்கக்கூடிய தீராத நோய்களையும் தீர்ப்பதற்கான வல்லமை இந்த புஷ்ய நட்சத்திரத்துக்கு உண்டு. அன்றைக்கு பெருமாளை போய் நீங்க வழிபடும் பொழுது இந்த புஷ்ய நட்சத்திரத்தினுடைய ஆற்றல் பெருமாளினுடைய அருளும் சேர்ந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமா உண்டு. ஸோ ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான நட்சத்திரமா இந்த புஷ்ய நட்சத்திரம் இருக்கு. இன்னொன்னு, இந்த நட்சத்திரத்திற்கான குறியீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல மிக முக்கியமானது என்னன்னா தாமரை பூ. சரி, நீங்க ஆலயத்துக்கு போகும்போது ஏதாவது பூக்கள் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க தாமரை வாங்கிட்டு போய் இறைவனுக்கு சாட்டலாம். தாமரை பூ அப்படின்றது அவ்வளவு இந்த புஷ்ய நட்சத்திரத்துக்கு மகத்துவத்தை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி பசுவின் மடியை வந்து வணங்குதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. அதனால கோயிலுக்கு போறதுக்கு முன்னே அகத்திக்கீரை விற்கும் கண்டிப்பா வெளியில, இல்லை நீங்களே எங்கேனும் இருந்ததுன்னா கூட வாங்கிட்டு போயிடலாம். வாங்கிட்டு போயிட்டு பசுவுக்கு இந்த அகத்திக்கீரையோ இல்லை வாழைப்பழமோ ஏதேனும் 2 வாழைப்பழமோ வாங்கி கொடுத்துட்டு பசுவினுடைய பின்புறத்தையும் அந்த அடிமடியும் நீங்க வணங்கிட்டு வரீங்க அப்படின்னா உங்க வீட்டுல சகல சௌபாக்கியங்களும் நிலைத்திருப்பதற்கான வாய்ப்புகளை இந்த புஷ்ய நட்சத்திரம் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். நட்சத்திரங்கள்ல 8வது நட்சத்திரமா இருக்கக்கூடிய பூசம்னு சொல்லக்கூடிய இந்த புஷ்ய நட்சத்திரத்துக்கு அவ்வளவு வந்து வலிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க உங்களுடைய பெயர்ல. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தையும் இந்த புஷ்ய நட்சத்திரம் ஏற்படுத்தி கொடுக்கும். நட்சத்திரம் சொல்லி தான் நம்ம எல்லா கோயில்கள்லையுமே வந்து பிறந்த நாள் இந்த மாதிரி இல்லை சுப நிகழ்வுகள், திருமண நாள் அப்போது கூட நம்ம நட்சத்திரம் சொல்லி தான் வந்து வழிபடக்கூடியது வழக்கமாக வச்சிருக்கோம். அப்படி நட்சத்திரத்திற்கான அந்த ஒரு ஆற்றலும் வல்லமையும் நிச்சயமா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டு. இன்னைக்கு நம்ம வந்து புஷ்ய நட்சத்திரத்துக்கு என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். தங்கம் அப்படின்னு சொன்னாலே அக்ஷய திருதியை மட்டும்தான் நமக்கு நினைவுக்கு வரும். அக்ஷய திருதியை மட்டும் கிடையாதுங்க. குளிகை நேரத்திற்கு எப்படி வந்து ஒரு விஷயத்தை பல மடங்கு வளர்த்து கொடுக்கறதுக்கான வலிமை இருக்கோ அதே மாதிரி தான் இந்த புஷ்ய நட்சத்திரத்திற்கும் எல்லாவற்றையும் நன்மையாக வளர்த்து தருவதற்கான அவ்வளவு ஆற்றல் நிறைந்த ஒரு நட்சத்திரமா இருக்கு. ஸோ அதனால இந்த நட்சத்திரத்தை இந்த நாளை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நினைவில் வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வருகின்ற வெள்ளிக்கிழமை 27ஆம் தேதி உங்க வீட்டில் செல்வ வளம் பெருகுவதற்கான வழிமுறைகளை நான் சொல்லியிருக்கேன். தங்கம், வெள்ளி, படிப்பு சார்ந்து ஆரோக்கியம், இது எல்லாவற்றிற்கும் உதவக்கூடிய புஷ்ய நட்சத்திரத்தை நீங்களும் வழிபட்டு அனைவரும் பலன் பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.